Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதும் ஹைபிஸ்கஸ் டீ வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ஹைபிஸ்கஸ் டீ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டீ எப்படி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோவில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஹைபிஸ்கஸ் டீ தான் காலையில் நம்ம எடுத்துக்கலாம் டெய்லி அப்படின்ட்டு பசங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த டீ வந்து காலையில் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். காலையில் எழுந்திரிச்சதும் ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு பசங்களும் ப்ரேயர் பண்ணுவாங்க, நானும் ப்ரேயர் பண்ணுவேன். முடிச்சுட்டு அவங்களும் குடிச்சிட்டாங்க, நானும் ஹைபிஸ்கஸ் டீ வந்து எடுத்துக்கிட்டேன். டீக்கு பதிலாக நம்ம மூலிகை டீ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பசங்கிட்ட சொல்லியாச்சு. அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. அடுத்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து தோசையை வந்து எடுத்துக்கலாம். தோசை அடுத்து இது வந்து ஒரு க்ரீன் சட்னி. என்ன அப்படின்னா கோரியண்டர், கறி லீவ்ஸு, மின்ட்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து ஒரு துவையலாக ஓகே எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கு டெய்லி தோசைக்கு சட்னி தானே வைக்கும், தேங்காய் சட்னி. இன்றைக்கி இந்த மாதிரி துவையல் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நெய் ரோஸ்ட்டோட இந்த துவையலை வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பசங்களை விட்ட உடனே நான் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எந்த சாப்பாடாக இருந்தாலும் மூணு வேளை நம்ம சாப்பிடுதோம் அப்படின்னா நல்லா மென்று சாப்பிடணும். அப்போ தான் எந்த நோயுமே ஃப்யூச்சரில் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஒர்க் அவுட்டும் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து லஞ்சுக்கு வந்து கீரை வந்து அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பேர் குமுட்டி கீரை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த குமுட்டி கீரையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சரி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ஷாப்புக்கு வந்து போயிட்டு வந்தேன். பசங்களுக்கு ஈவினிங் வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். புதினா இலை, மல்லி இலை இது எல்லாமே டென் ருபீஸ்க்கு கொடுங்க அப்படின்ட்டு டென் ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப மலிவாக கிடைக்கி அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கீரையை விட நிறைய சத்து வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பார்த்திங்கன்னா இந்த மல்லி இலை, புதினா இலை இதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். இதெல்லாம் நிறையா நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. இந்த கோரியண்டர் லீவ்ஸு, மின்ட் லீவ்லாம் ரொம்பவே நல்லது. அடுத்து வாழைத்தண்டு பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டு வாழைத்தண்டு அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இது என்னென்னா ரைஸ் வாட்டர் தான். அரிசியை வந்து கழுவி அந்த தண்ணியில் வாழைத்தண்டை வந்து கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வாழைத்தண்டு கருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நான் பண்ணலாம் அப்படின்ட்டு வாழைத்தண்டுக்கு அந்த தண்ணியை வந்து காலையில் சோறு பொங்கும் போதே எடுத்து வச்சுக்கிட்டேன். அரிசியை கழுவி. இப்போ இந்த வாழைத்தண்டை வந்து க நறுக்கும்போது நிறைய நார் நாராக வரும். அதனால் எனக்கு சோம்பேறிப்பட்டு வைக்காமலே இருப்பேன். இப்படி நான் குக் பண்ண டயத்தில் அந்த கேப்பில் சரி தண்ணி வந்து நம்ம இன்டேக் பண்ணணும் அப்படின்ட்டு தண்ணி வந்து ஹாட் வாட்டர் தான் நான் எடுத்துக்கிருவேன். சிப் பண்ணி சிப் பண்ணி கொடுத்துக்கிருவேன். அதுக்காகவே இந்த டேபிள் வந்து கிச்சனில் கிடக்கும், தண்ணி உட்காந்து குடிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ சமையல் பண்ணும்போது நான் இடையில இடையில தண்ணி வந்து குடிக்கிறதுக்காகவே அந்த டேபிளை வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்து இடையில இந்த கீரை வேறு நம்ம ரெடி பண்ணணும். கீரை வாழைத்தண்டு பொரியல் தான் லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அந்த வாழைத்தண்டு கட் பண்ணுறதுக்கு தான் ரொம்பவே சிரமமாக இருக்கும், நார் நாராக வரும். ஓகே, இருந்தாலும் நம்மளுக்கு ஹெல்த்து பெனிஃபிட் வந்து அதிகமாக கொடுக்கு, சிரமப்படக்கூடாது. எக்ஸ்ட்ரா நம்ம டென் மினிட்ஸ் வந்து கிச்சனில் நின்றுட்டாலும் ஓகே, ஆனால் நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு வந்து எடுத்துக்கிறணும் அப்படின்ட்டு ரொம்ப சிரமப்பட்டு குக் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதுக்காகவே ஒமிட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ரொம்ப நேரம் நிற்கணும், இதெல்லாம் வேண்டாம். கீரை இப்போ வாங்கினாங்க அப்படின்னா கீரை வந்து கந்த பார்க்கணும், அது ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது. இருந்தாலும் கீரை வந்து நிறையா நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் வந்து இருக்கிற இருக்குது. தேடி தேடி போயிட்டு நம்ம எதில் சத்து கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம டப்பா டப்பாவாக சாப்பிடுவோம். அதை விட நம்ம சரௌண்டிங் ஏரியாவில் இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் வந்து விற்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து வாங்கி அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பசங்களும் சாப்பிட்டுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். வாழைத்தண்டு நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கருத்து போயிடும். அதுக்காக தான் அந்த ரைஸ் வாட்டரில் வந்து போடுதாங்க. இப்போ வாழைத்தண்டு வந்து நான் கட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அதை வந்து குக் பண்ணுறதுக்கு தான் டைம் எடுத்துச்சு. கீரை கூட பரவாயில்ல, உடனே வெந்துட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருந்தேன். ஆற வச்சுருந்து மிக்சியில் தான் அரைக்கணும் அப்படின்ட்டு ஆற வச்சுருந்தேன். நிறைய லேடிஸ்க்கு வந்து நம்ம வந்து கிச்சனில் தான் நிற்போம், ஆனால் தண்ணி குடிக்கிறதுக்கு டைமே இருக்காது. மூணு நேரமும் சமையல் பண்ணிவிட்டு கிச்சனில் தான் நிற்போமே தவிர, ஆனால் நமக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு தோணவே செய்யாது. அதுவும் ரொம்ப ஃபேட்டாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஹாட் வாட்டர் தான் இன்டேக் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் வரும். குடத்துல இருக்க தண்ணியை கூட நம்மளால் எடுத்து குடிக்க முடியலை, இதில் வேறு ஹாட் வாட்டர் தான் குடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் டயட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, அந்த ஜேர்னியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை வந்து கண்டிப்பாக அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வாட்டர் இன்டேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். நான் ரொம்ப சிரமப்பட்டு சரி குடிக்கணும், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் தான் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு கிச்சனில் தான் நம்ம நின்று சமையல் பண்ணுறோம். கிச்சனில் எவ்வளவு வேலைனாலும் பார்த்துடலாம், எத்தனை பேருக்குனாலும் சமையல் பண்ணிடலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சூடு பண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது லேசியாக இல்லைன்னா நம்ம வந்து மனசு வைக்கலையா அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்த பிறகு தான் தெரியும் நம்ம உடம்ப நம்ம வம்பாக்கிட்டோமோ அப்படின்ட்டு. வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம போயிட்டு ஓடி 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 போய் பார்ப்போம். ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லையா, பசங்களுக்கு உடம்பு சரியில்லையா, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, ஓடி ஓடி பார்ப்போம் அவங்களுக்கு என்ன யாது அப்படின்ட்டு ஏ டு இசட் பார்ப்போம். ஆனால் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிற நமக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் கேட்குறதில்ல, அதே மாதிரி நம்மளையும் நம்ம கேட்குறதில்ல செல்ஃபாகவே. இதுதான் நிறைய லேடிஸ்க்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஃபேமிலியை பார்க்குறோம் பார்க்குறோம் அப்படின்ட்டு அவங்கள பார்க்குறோமே தவிர நம்மளை பார்த்துக்கிறவே மாட்டோம். லேடிஸ் கொஞ்சமாச்சு நம்மளை பார்க்கணும், பாருங்கள், ஓகேவா? அப்போந்தான் நம்ம கீழே படுத்தாலும் நமக்கு யாராச்சும் உதவி செய்வாங்களா அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு எண்ணம் தோணும். ஆனால் நம்ம படுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே ஹெல்ப்புக்கு வரவே மாட்டாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கு முடியலைன்னா நம்ம பார்ப்போம். ஆனால் நமக்கு ஒன்றுனா கண்டிப்பாக தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க, என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. லேசாக தலைவலி வந்தால் கூட டேப்லெட் கூட வாங்கி தர ஆள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சில வீட்டிலலாம் கொடுமைகள் வந்து நடக்கு. ஒரு சில பேர் வீட்டில் கொடுத்து வச்சவங்க அப்படிலாம் நடக்கவே செய்யும். நானே நிறைய தடவை திங்க் பண்ணியிருப்பேன், நம்ம கிச்சனில் தான் நின்று சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் தண்ணி கூட நம்ம குடிக்க மாட்டுக்கோம். அதே மாதிரி சரியான நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டுக்கோமா. நம்ம தான் குக் பண்ணுறோம், எல்லாருக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கரெக்டான நேரத்துக்கு நம்ம சாப்பாடு எடுத்து வைக்கோம். அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அடுத்ததாக நம்ம வந்து சாப்பிட்றோம், நம்மளுடைய உடம்ப நம்ம தான் கெடுத்துக்கிறதோம் அப்படின்ட்டு நிறைய டைம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். லேடிஸ் நீங்களும் உங்களுக்கும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரு வழியாக லஞ்ச் ப்ரிப்பரேஷன் வந்து வாழைத்தண்டு பொரியல் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து குமிட்டி கீரை அதையும் வந்து ரெடி பண்ணி தாளித்து சூப்பராக நல்லா மணமாக இருந்துச்சு, அதுவும் நல்லாயிருக்கு. அடுத்து லஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ரைஸ் தான் நான் எடுத்துக்கிறேன். ரைஸு வந்து ஒரு சின்ன கரண்டியில் தான் நான் எடுத்துக்கிறது, கொஞ்சம் தான். இந்த போர்ஷன் வச்சு இந்த பிளேட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ஜேர்னி டைம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரிய பிளேட் அப்படின்னா நிறையா சாப்பிட தோணும். சின்ன பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் ரைஸ் வந்து ஒரு கரண்டி தான் எடுத்துக்கிறது. அடுத்து கீரை, குமிட்டி கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த குமிட்டி கீரையும் கடைஞ்சி வச்சது நான் எடுத்தாச்சு. அடுத்து வாழைத்தண்டு பொரியலும் எடுத்துக்கிட்டேன். காலையில் பசங்க சாப்பிடும்போதே இந்த பீக்கங்காய் தோல் வந்து சீவி அதை வந்து துவையல் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த தோலை தான் நான் வந்து துவையல் பண்ணி வச்சு பசங்களுக்கும் சாப்பிடுறதுக்கு கொடுத்தேன். லஞ்சுக்கு எனக்கு சாப்பிட்றதுக்கு நான் வச்சுருந்தேன். ஸோ அதையும் வச்சு சாப்பிடுதேன். லஞ்சுக்கு இன்றைக்கி சவுச்சவ் சாம்பார், அடுத்து ஒரு எக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் சாப்பாட்டில் எக்கு த்ரீ டைம்ஸ் வந்து எடுத்துக்கிட்டால் ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். டெய்லி எக்கு சாப்பிட்றது நல்லது. அடுத்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைம் வேணும், அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது டீக்கு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு கடையில் அவல் பொரி இது எல்லாமே வாங்கினேன். இது வந்து டென் ருபீஸ் தான். அவல் வந்து டென் ருபீஸு, பொரி வந்து டென் ருபீஸ், அடுத்து பானிபூரி டென் ருபீஸ். அந்த மூணு வாங்கி ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்ட்டு வீட்டிலே ப்ரிப்பரேஷன் பண்ணி ஈவினிங் டீ குடிக்கிறதுக்கு ஜிஞ்சர் டீ ப்ளஸ் இந்த ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஈவினிங் ஒர்க் அவுட் வந்து ஃபைவ் the five தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பண்ணுவேன். ஈவினிங் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓமம், கருஞ்சீரகம், வெந்தயம் இதை பொடி பண்ணி வச்சு ஒரு ஈவினிங் ட்ரிங்கு வந்து எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு டீ வந்து போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கஷாயம் வந்து போட்டு குடிச்சிக்கிருவேன். இது ரொம்பவே எனக்கு வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து குடு கொடுக்கும். பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாலும் சரி, இந்த ஓமம், கருஞ்சீரகம், வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்க இந்த கஷாயத்தை வந்து நான் ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிறவேன். நல்லா ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். அடுத்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நைட்டு டின்னர் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பப்பாயா தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பப்பாயா ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிட்டு நைட்டு வந்து டின்னர் வந்து முடித்தாச்சு. இப்படி தான் இன்றைக்கி ரொட்டீன் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் வெயிட் லாஸ் டைமில். தண்ணி வந்து நம்ம குடிக்கிற தண்ணி ஹாட் வாட்டராக இருந்தாலே இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிங்க அப்படின்னா ஹெல்த்தில் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.